இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு தோசைக்கு வந்து என்னென்ன தேவையானது அரைக்க போகிறேன்ட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு இட்லி அரிசி வந்து ஒரு டம்ளரு, துவரம் பருப்பு அரை டம்ளரு, உளுந்து பருப்பு அரை டம்ளரு, பாசி பருப்பு ஒரு அரை டம்ளரு, மூணு சேர்ந்து நல்லா வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். கிழங்கு பாருங்கள், இப்படி வந்து தோல் உரித்து கேரட்டு சீவுறதுல நல்லா சீவி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் போட போகிறேன். இப்போ இந்த அரிசி கூட பார்த்திங்கன்னா அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது கூட பட்டை ஒரு 2 பெரிய பட்டை 2, ஒரு 10 வரமிளகா, சோம்பு கசகசா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வரமிளகா சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரிசி கிழங்கெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்கிறதுனால 2 ட்ரிப்பாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து நல்லா நைஸாக அரைச்சி வந்துருச்சு. இந்த கிழங்கெல்லாம் சீவி வச்சுருக்கணும் இல்லையா, அது கூட மீதி இருக்கிற அந்த அரிசியெல்லாம் போட்டு இதையும் வந்து நைஸாக பேஸ்ட் பண்ணி எடுத்து இந்த பவுல்ஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பவுல்ஸுக்கு வந்து எல்லா மாவும் அரைச்சி நான் வந்து சேர்த்திட்டேன். இது கூட வந்து லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்தி நல்லா இது வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வந்து நல்லா மாவு அப்படியே வந்து ஊறணும். அப்புறம் வந்து நல்லா இது கலக்கி உப்பு நான் அது கூட இப்போ சேர்த்துல. உப்பு போட்டோம்னா வந்து மாவு வந்து நல்லா பொங்கி வந்துடும், உப்பு சேர்த்த வேணாம். அப்புறமா ஆனியனு முருங்கைக்கீரை எல்லாம் வந்து தாளித்து வணக்கி கொட்டையில் நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நல்லா வந்து மாவு லைட்டாக புளிக்கணும். இதில் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ஒரு கொத்து வந்து நான் பறித்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு 2 இல்லைன்னா 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதை தாளித்து நம்ம அந்த மாவில் வந்து சேர்த்த போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தவா வச்சுருக்கிறேன், எண்ணெய் காயுது. இல்லை கடவுள் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரியுது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். முருங்கைக்கீரையும் அது கூடயே சேர்த்திக்கலாம். முருங்கைக்கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அயன் சத்தெல்லாம் நிறையா இருக்குது. இந்த பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து கால்சியம் சத்து இருக்குது, புரோட்டீன் இருக்குது. அதனால் வந்து மாதத்துக்கு ஒரு தாட்டி இந்த மாதிரி பருப்படை தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். கூட வந்து இந்த கிழங்கு கிடச்சிச்சின்னா அது கூட சேர்த்திக்கலாம். கிழங்கு இல்லைனாலும் இந்த பருப்பு வகைகளை சேர்த்தி கூட நாம் வந்து தோசை சுட்டுக்கலாம். அடை சுட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது. பார்த்திங்கன்னா தவா வச்சுட்டேன். இப்போ வந்து அந்த பருப்பு கிழங்கு மாவெல்லாம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்திங்களா, அந்த அடை தோசை மாவை இதில் நான் வந்து ஊற்றலாம்.
இப்போ பாருங்கள், இது வந்து மாதத்துக்கு ஒரு தாட்டி இல்லை வந்து 10 நாளைக்கு ஒரு தாட்டி இந்த மாதிரி வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா இதில் ப்ரோட்டீன், விட்டமின், அயன் எல்லாமே இருக்குது. இதில் முருங்கைக்கீரை எல்லாம் சேர்த்திருக்கோம் பார்த்தீங்களா? டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 2 ஸ்பூன் ஆயில் வந்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு ஒரு தோசை. இப்போ சூப்பராக வந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். வந்த வார்த்தை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு பருப்பு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.